இது மெஷின் வந்து பவர் மெஷின் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எப்படி, அதாவது நம்ம ப்ராக்டிஸ் தான். நீங்கள் வந்து அந்த மெஷினில் வந்து நீங்கள் பெடல் வைக்கும்போது ஃப்ரண்ட் பக்கம் தள்ளினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்பீடு போகும். ரொம்ப ப்ரெஸ் பண்ண பண்ண ஸ்பீடு அதிகமாக போகும். அதுவே நம்ம குதிகால் பக்கம் லைட்டாக டச் பண்ணோம் அப்படின்னா அது உங்களுக்கு பிரேக்கு, உடனே வந்து சடனாக அந்த மெஷின் நிற்கும். அதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த இடத்துல கொண்டு வந்து நீடில் கரெக்டாக நிறுத்தணுமோ அந்த இடத்துல கொண்டு வந்து நீங்கள் ஒரு பாயிண்ட் போட்டு போட்டு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஒரு பத்து டைம் ஒரு ரஃப்பாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்த்து ஃப்ரண்ட்டில் அமுத்தும் போது ஸ்பீடு போகும். அப்படியே பேக்கில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உடனே மிஷின் ஸ்டாப் ஆகும். அதாவது நீடில் வந்து அந்த இடத்துல அப்படியே நிற்கும். அப்படி உங்களுக்கு வரல தெரியல அப்படின்னா ஒரு ரெண்டு தையலுக்கு முன்னாடியே நிறுத்திட்டு நீங்கள் கையில் வந்து லைட்டாக வீலை வந்து சுற்றுங்க. இது வந்து பர்ஃபெக்டாக தைக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய காலை வந்து கால் கரெக்டாக அந்த மைண்டை வந்து நம்ம அந்த டைம் வந்து கரெக்டான அந்த இதில் கொண்டு வந்து இந்த இடம் வந்துச்சுன்னா நம்ம கா உடனே பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மைண்ட் செட் பண்ணி தான் நீங்கள் அதை பண்ணணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வரும். தைச்சிட்டே இருக்கும்பொழுது நம்ம மைண்டில் பல யோசனை இருக்கும். அடுத்தது என்ன தைக்கணும், எப்படி தைக்கணும், அடுத்த டிசைன் என்ன, இப்படியே போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து மைண்ட் வந்து கரெக்டாக அந்த இடத்துல பாயிண்ட் பண்ணி நிறுத்தும் போது அது வந்து ஒர்க் ஆகாது. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக அந்த பாயிண்ட் வரும்போது பேக் போர்ஷனை பின்னாடி குதிகால அமுத்துனீங்க அப்படின்னா நீடில் அந்த இடத்துல அப்படியே பிரேக் பண்ணி நிற்கும். சப்போஸ் மேலே இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வீலை ரொட்டேட் பண்ணி உள்ளே வந்து நீங்கள் டிப் பண்ணி நிறுத்திக்கோங்க. அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இது வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். அப்படியே அந்த கார்னர் வர வர கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்பீடில் கொண்டு வந்து தான் நிறுத்தணுங்கிறது இல்லை, கொஞ்சம் முன்னாடி வர வரவே நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு சீக்கிரம் சரியாயிரும். ஏன்னா டைமண்ட் நெக்கு, பா நெக்கு, வேறு மாடல் எது தைச்சாலும் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த பர்ஃபெக்ஷன் வேணும் அப்படின்னா அந்த பாயிண்ட்டு தான். இப்போ பா நெக்கு அப்படின்னா முன்னாடி டைமண்ட் நெக்கு, பின்னாடி பா நெக்கு அப்படின்னா ஃப்ரண்ட்டு ரெண்டு பக்கமும் கரெக்டான பாயிண்ட் வந்தால் தான் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு ரெண்டு பக்கமும் பார்க்குறதுக்கு ஷேப் கரெக்டாக வரும். அதே மாதிரி பா நெக்குக்கு அந்த ரெண்டு கார்னர்லேயும் பாயிண்ட் கரெக்டாக வந்தால் தான் அந்த பா வந்து உங்களுக்கு கரெக்டான பொசிஷனில் தெரியும். இல்லாட்டினா ஒன்று ஒரு பக்கம் இழுத்துட்டு இருக்கிற மாதிரி, ஒரு தையல் தள்ளி போனால் கூட இழுத்துட்டு போகிற மாதிரி தெரியும். அதனால் நீங்கள் கேட்டிருக்கிற கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். ஏன்னா இந்த ப்ராக்டிஸ் பண்ணி பா நெக்கு டைமண்ட் நெக்கு வச்சா மட்டும்தான் அது நீட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ச சம்டைம்ஸ் அந்த ப்ராக்டிஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கையில் ரொட்டேட் பண்ணி பாயிண்ட் பண்ணி நிறுத்துங்க. நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் கரெக்டாக அந்த பொசிஷனுக்கு திருப்பி ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த தையல் போடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு சால்வ் ஆயிரும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.